வணக்கம், உங்கள் Vaathi Arun. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா,
பண்பாடும் நாகரிகமும் உள்ள எல்லா மனிதர்களுக்கும் வெட்கம் பொதுவான பண்பு. ஏன் மனிதனாக இருப்பதற்கு வெட்கம் ஒரு அடையாளம். பெண்ணினிடம் இருக்கும் வெட்கம் மென்மையால் ஏற்படும் வெட்கம். தீய செயல்களை செய்வதற்கு வெட்கப்பட வேண்டும் என்கிறார் திருவள்ளுவர். நான் அகத்தில்லார் இயக்கம் மரப்பாவை நாணால் உயிர்மருட்டி அற்று. அறமற்ற செயல்களை செய்வதற்கு வெட்கப்படுகிறவனே உண்மையான மனிதன். அப்படி வெட்கப்படாதவன் மரத்தால் செய்த பொம்மையை போன்றவன் என்று சொல்லுகிறார். அதனால் தவறு செய்வதும் தீய செயல்களை செய்வதும் வெட்கப்பட வேண்டிய விஷயம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும்.